ஏயா, இன்னைக்கு நடக்கிற சாராய ஏலத்துல ஏதாவது தகராறு வருமோ?
தொர்ராச ஐயாவும் விருமாண்டி ஐயாவும் எடுக்கிற ஏலத்துல நமக்கு எங்க ஏலம் கிடைக்க போகுது?
எப்படியோ தகராறு இல்லாம இருந்தா சரிதான். ஆமா ஆமா.
வணக்கம்.
ம், என்ன செல்லத்துரை, பங்காளிகள் ஏலத்துக்கு வந்துட்டாங்களா?
வந்துட்டே இருக்காங்க.
முருகா அட உன்னை இல்லையடா, எங்க அப்பா பழனியாடி கூப்பிட்டேன்.
ஐயா கூப்பிட்டீங்களா?
இந்த எடுத்துக்க. ஆமா, ஏலத்துக்கு எல்லாம் பயில வந்தாங்களா?
வந்துட்டாங்க ஐயா.
தாசில்தார் முருகன் கலெக்டர் முருகன் முருகா முருகா, இந்தா முருகா.
வந்துட்டாருங்க. வந்துட்டாங்க ஐயா.
முருகா
வணக்கங்க ஐயா.
முரு
கலெக்டர் ஐயா, சின்ன பொண்ணு வந்துட்டார்ல, ஏலத்தை ஆரம்பிங்க.
அது எப்படிடா மாயி, போட்டிக்கு ஆள் இல்லாம வேட்டியை மடிச்சு கட்டுறது மறுவாதியா? தொர்ராசு வரட்டும், அப்புறம் மணி ஆட்டுறவன் ஆட்டிட்டு விபூதி கொடுக்குறவெல்லாம் கொடுக்கட்டும்.
ஏன் கலெக்டர் முருகா, தனிப்பட்ட மனுஷனுக்காக ஏலத்தை விடாம இழுத்தடிக்கலாம்னு கவர்மெண்ட்ல புதுசா ரூல்ஸ் கீல்ஸ் போட்டுருக்காங்களா?
ஏனுங்க, நம்ம தொர்ராஜ ஐயா பேர் கேட்டோன்னே ஊசி பட்டாசு மாதிரி வெடிக்கிறாரே, யாருங்க இவரு?
ஆ, இவர் வில்லன்.
அப்போ தொர்ராச ஐயா
அவர் வில்லாதி வில்லன்.
யோ, மணி பதினொன்னா ஏலத்தை ஆரம்பிங்கய்யா. எவனாவது வரலீன்னா அவனுக்காக அல்ல கை இருப்பாங்க, ஏலத்தை எடுக்க சொல்லுங்க. அட அல்ல கை தானே முறைக்கிற? ஏன் சார் கரெக்ட் தானே?
மதுரை மாவட்டம் தேனி பஞ்சாயத்து எட்டாம் நம்பர் கடைக்கான ஏலத்தொகை ரூபாய் இருபத்தையாயிரம். உத்தமபாளையம் தாலுகா கோம்பை பஞ்சாயத்து அஞ்சாம் நம்பர் கடைக்கான ஏலத்தொகை ரூபாய் ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரத்து ஒண்ணு முருகா.
ஒரு லட்சத்தி ஒண்ணு.
யாராவது புது பணக்கார?
சித்தப்பு, பணத்தை கட்டு கையெழுத்து போட்டுருவாங்க.
ம், சரி,
ஏய் மச்சான் முருகா, மேல வா.
முருகா.
ஒது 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 ஒது. இந்த விபூதி எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போய் நீ அனுப்புனிய ஆளுங்க அவங்களை எல்லாம் அங்க அட்மிட் பண்ணிருக்க, அவங்களுக்கு ஹார்லிக்ஸ்ல கலந்து கொடுத்துரு. சித்தப்பா சீக்கிரம் வந்து சார்.
ஊரே கையெடுத்து கும்பிடுற பெரிய மனுஷன் கேவலம் சாராய கடை ஏலம் எடுத்தா பொழப்பு நடத்தணும்.
கரெக்ட் சார். வியாபாரத்துக்காக இது அவர் ஏலம் எடுக்கல, தர்மத்துக்காக எடுத்திருக்காரு. குடிச்சு குடிச்சு எத்தனையோ குடும்பம் குட்டி சவரா போற இந்த சமுதாயத்துல சாராயமே குடிக்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிற ஊர் தான் தொர்ராசோட ஊரு. அடுத்தவன் ஏலம் எடுத்தா தான் ஊர்ல கடையை திறந்துருவாங்கிறதுக்காகத்தான் தானே ஏலம் எடுத்து கடையும் திறக்காம பல குடும்பங்களை வாழ வச்சுட்டு இருக்கிற புண்ணியம் வாந்தா என் தொர்ராசு. நீங்க எல்லாம் குடி குடியை கெடுக்கணும் பாட்டில் தான் எழுதி வைப்பீங்க, அதை நடைமுறை கொண்டு வரணும். அதுதான் இந்த பெரிய மனுஷன் செஞ்சுட்டு போறான்.
அத்தா, இந்த கசாயத்தை குடி, சளிலாம் கப்புன்னு இறங்கிரும்.
இந்த பாராத்தா, ஓ மகளை நினைச்சிட்டு நீ உடம்ப கெடுத்துக்காத. இது பதினெட்டு வருஷ பகை, இப்ப தீராது. இதை நினைச்சீன்னா உனக்கு நெஞ்சு வலி, முட்டு வலி, எல்லா வலியும் வரும். இந்த பார், இந்த கசாயத்தை கப்புன்னு அடிச்சுட்டு பெட் ரெஸ்ட் எடுத்துக்க.
என்னடா இது கெட்ட நாத்தம் அடிக்குது?
டேய் முள்ளம்பண்டி, தள்ளி உட்கார்றா, அவன் மேலதான் அடிக்குது.
சும்மா இருங்க, இது சீம கசாயா.
சீம கசாயமா?
ஆமாத்தா, நீ நினைக்கிற மாதிரி அந்த வைத்தியன் நல்லவன் இல்ல. நம்மளுக்கு நாட்டு கசாயமும் அவ புருஷனுக்கு சீம கசாயமும் வச்சிருந்தா என்ன ஏமாத்த முடியுமா? அவங்க ரெண்டு பேருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு சீம கசாயத்தை ஊத்திட்டு வந்துட்டேன்.
நல்ல பிள்ளாடா நீ.
டேய் முள்ளம்பண்டி, அது சீம கசாயமா? எனக்கு ஒரு கிளாஸ் ஆடுறா.
அடிச்சிருங்க.
ஸ்டாப். சேஸ். மம்ஸ், என்ன ஏப்பத்தை ரேப் ஸ்டைல் விடுற?
ராப்பா? அதானடா ராப்பு.
ஏ கடலை பாரு, கடலை பாரு, கடல் மேல கப்பல் பாரு, ரேப் ரேப் சிட்டி ரேப். ஏ கப்பல் மேல பொண்ண பாரு, பொண்ணு தலையில பூவை பாரு, ரேப் ரேப் சிட்டி ரேப். பூவுக்குள்ள தேனை பாரு, தேனுக்குள்ள ஈய பாரு, ரேப் ரேப் ரேப்.
டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார், அவ்வை வண்டு வண்ட வ.
நிறுத்துங்கடா. என்னடா வசனம் பேசுற மாதிரி பேசிவிட்டு பாட்டுங்கிறீங்க?
ஏய் கண்ட்ரி ஃப்ரூட், இதெல்லாம் உனக்கு புரியாது. இதெல்லாம் லேட்டஸ்ட் ரேப் சாங்.
ராப்பா? டேய், எதை பாடுறதா இருந்தாலும் பட்டி தொட்டிக்கெல்லாம் புரியுற மாதிரி பாடணும்.
மாம்ஸ், தொட்டிக்குள்ள எல்லாம் உட்கார்ந்து நம்மால பாட முடியாது. பாடுனா யாருக்கும் புரியப்படாது. அந்த மாதிரி உன்னால பாட முடியுமா?
பாடுறேன்டா டேய், பாடுறேன்னா இல்லையான்னு பாரு.
பாடு பாடு. இந்தப்பா, நீ கேட்ட கத்தி கப்பல், குத்தி கப்பல், கபடா கப்பல், எல்லா கப்பல் இருக்கு. இதுக்கு நெஜ கப்பலே வாங்கி கொடுத்துடலாம்.
நம்ம ஊர்ல கடல் இல்லையே சித்தப்பு. அட
ஆத்தா கப்பல் விடுங்க.
நீ விடு.
ஹேய் தன்னா நன்னா நன்னா நன்னா.
மழையில் நனைஞ்சுக்கிட்டு சளிகளி பிடிச்சிக்கும்ல. பா உள்ள போய் ஃப்ரெண்டு கூட விளையாடு. ஆ ஐயா ஜே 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 உள்ள கப்பல் கொடு. என்ன இது, எதுக்கு மழையில் நனைஞ்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்க? காய்ச்ச காய்ச்சி பிடிச்சிக்கும்ல.
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிருவாங்க.
பாரு தாளத்தை. ஏன் புள்ள வந்து ஒரு வாரம் மாதம் உனக்கு அப்பனாத்த நினைப்பே வரலையாக்க? ஆ உன் ஊர் எதுன்னு சொல்லு, ஒரே நடுவில் கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். ஏன்னா வயசு புள்ள வாச தாண்டி வந்துட்டேன். ஊர்ல நாலு பேர் தப்பா பேசுறதுக்கு முன்னாடி நானே
துரை, நீ தனியா நின்னு புலம்புறத பார்த்தா ஊர் ஒன்னதான் தப்பு தப்பா பேசு. அது போய் அரை மணி நேரம் ஆச்சு.
போயிட்டாளா? ஐயோ என் பொண்ணு மழையில் நனையுது.
என்னடா அவன் புறா நனைஞ்சா ஓடி போய் பிடிக்கிறான், புள்ள நனைஞ்சா ஓடி போய் நிக்கிறான். இனிமே கொடை நனைஞ்சா கொடைக்கு ஒரு கொடை பிடிப்பான் போல் இருக்கு.
ஐயோ நீ ஏமா மழையில் நனைகிற? சளி கிளி பிடிச்சிக்கு போகுது.
ஐயோ, என் புள்ள மழை நனையுதே.
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிருவா. நீ ஏன் அத்த நனைகிற?
நீ உன் பிள்ளைக்கு கொடை பிடிக்கிற, நான் என் பிள்ளைக்கு கொடை பிடிக்கிறேன்.
ஐயோ, நீங்க எதுக்குங்க மழையில நனைறீங்க?
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிடுவோம்.
எனக்கு எதுக்குங்க நீங்க நனைஞ்சுக்கிட்டு?
ஒரே நாள் மழையில நான் முளைச்சு போகணுங்க.
ஏய், அங்க என்னடா பாக்குற?
மழை நிக்குதான்னு பாக்குறேன்.
அங்க நின்னு பார்த்தா தெரியாது, இங்க வந்து நின்னு பாரு. இத கொஞ்சம் புடி, நல்லா பார், நல்லா பார், கீழே விழுந்து பார்.
இங்கயா? இங்கயா? ஐயோ,
ஐயா ஐயா கொஞ்சம்
ஐயோ ஐயோ, நம்மளால முடியாது,
மூக்கு கொடுப்பா.
பொறுத்துங்க ஐயா, கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா.
எல்லாம் இந்த நாயால வர்றது.
என்னாலயா?
செத்த நாயாட்டு தண்ணிக்குள்ள போய் பொத்துட்டு விழுந்தா தண்ணி போய் மூக்குல ஏறி இந்த மாதிரி வந்திருக்கு.
அவனை விடுறா, இந்த பயப்புள்ளைய சொல்லணும்.
கிழவி
கப்பல் விடுறாளா கப்பல்.
ஏன் அத்தா சும்மா என் மகளை திட்டுற?
ஆமா, இவன் மகளை திட்டி கொட்டிட்டாங்க. முக கொடு.
இந்த மூக்கு கொடுப்பா.
கொஞ்சம் பொறுத்துக்கு துராசு.
அத்தா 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 திரி வேண்டாம் அத்தா, நான் ஆவி பிடிச்சுக்கிறேன்.
யோ, ஆவிய சுடுகாட்டுல போய் பிடிக்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? அண்டாகா கஜம் அபூகா குகும் திறந்திடு மூக்கே.
வேண்டாம் சிறப்பு, வேண்டாம்.
யோ, மூக்கா இது அமராவதி டேம் மாதிரி இருக்கு. நீ அப்படியே மூக்க தூக்கிவா, நான் அப்படியே உள்ள விட்டுருவேன்.
ஸ்டாப். இதுக்கு ஒரு அருமையான மெடிசன் இருக்கு.
ஆ, டாக்டர் எம்பிபிஎஸ் சொல்றாரு. சொல்ற
மூக்குல ஒரு பாம்பை வச்சா சளியெல்லாம் செதற முடியும்.
மூக்குல பாம்பு வைக்கிறதா? எந்த ஊர்ரா நீ?
சிவாசிங்க.
ஏன் மத்தா வைக்க கூடாது? சுமாரா நாய. அதா இது சரிப்பட்டு வராது. ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து மூக்குல திரிய விட்டுருவோம். ரெடி, ஒன் டூ த்ரீ.
ஆமா.
வாடா வாடா வாடா.
யாரு கூப்பிடுறீங்க?
ஓன தாண்டா.
சளி பிடிச்சதுக்கு ஏன் எல்லாரும் இந்த பாடு படுறீங்க? சளிக்கு நண்டு ரசம் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும். எங்க குடும்பத்துல நண்டு நட்டுவாக்கெல்லாம் சாப்பிடுறது கிடையாது.
ஆமா, பாம்பு பல்லி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் தான் சாப்பிடுவோம். நீ சும்மா இருந்தாயி, பாப்பா ஏதோ வைத்தியம் சொல்லுது.
அப்ப ரெண்டு வாட்டிக்கு போலாங்கிறீங்களா?
வா போவோம்.
அப்ப நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன்.
எதடா?
துப்பாக்கி தோட்டம்லாம்
ஆமா, நண்டா துப்பாக்கியார சூடு, புரிய தூண்டி போட்டு புடி. போடா புண்ணாக்குறாங்க, புறப்படுப்பா.
ஆத்து நண்டு கிடைக்கலன்னா குளத்து நண்டு, குளத்து நண்டு கிடைக்கலன்னா வயல் நண்டு, வயல் நண்டு கிடைக்கலன்னா கடல் நண்டு.
கடல் நண்டும் கிடைக்காட்டி
இந்த பின்னால நிக்குதே சாக்கடை நண்டு. இதை அடிச்சு ஒரு சட்டி நிறைய சூப் வைங்க. எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க. நாங்க வரலன்னு வைங்க, நாய்க்கு எடுத்து ஊத்துங்க, அது குடிச்சு செத்து போயிரும். வாப்பா ஸ்டார்ட். டேய், இது என்ன டைனிங் டேபிளா கொல்ல மாட்டியா? இந்த கொட்டு கொட்டுற.
நண்டை உடைக்க வேணாமா?
சரி, இதுல ஒண்ணு போடு.
வக்கனை மட்டும் திங்க தெரியுது.
பொண்ணு சொன்னது சரியாத்தான் இருக்கு. சளியெல்லாம் இறங்குதே. மெல்ல மெல்ல மெல்ல.
என்ன மூட்டைய தூக்குறா மொல்ல மொல்லங்கிற? அடங்கப்பா, என்ன இந்த தீனி திங்கிறான்? இதோட நண்டு வம்சமே அழிஞ்சுதுடா.
புள்ள சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காத.
எங்க கண்ணு வைக்கிறது? கண்ணே முடிக்க முடியல. அடியிலிருந்து முடி வரைக்கும் ஒரே எரிச்சல்.
ஆஹா, ரொம்ப பிரமாதமா இருக்காத்தா. நண்டு செஞ்ச கைக்கு தங்கத்தை ஒரு காப்பே செஞ்சு போடலாம்.
இந்த நண்டை தின்னு உடம்பெல்லாம் சூடேறி போச்சுடா சாமி.
ஏய், உடம்புலாம் சூடேறுதே.
ஐயா ஐயா, என்னது கட்டில் தூக்கி தூக்கி அடிக்குது? கட்டில் என்ன கபடி ஆடுறீங்க?
அப்படியே ஒரு கைப்பிடி தூக்கி விடு.
ஐயோ அம்மா,
கேள்வியா கேட்கிறேன், எப்படி ஓடி போயிரு. நண்டை தின்னுட்டு நான் படுற பாடு எனக்கு இல்லடா தெரியும்.
ஏய்
அம்மா, அப்பா, அவன் அவஸ்தை அவனுக்கு தாண்டா தெரியும்.
என்ன சித்தப்பு தலையில உட்கார்ந்து தண்டால் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நானாவது தண்டாலு. அங்க பாரு.
எவன்டா அவன்?
டேய் தாடி, நண்டு தின்ன ஏதாவது பண்ணுமாடா?
ஆ பங்காளி, என்ன பண்ணு மாவா? முருங்கைக்காயை காட்டிலும் முப்பது மடங்கு பவர் ஜாஸ்தி. நண்டு தின்னு சூடேறி மாண்டவர் கோடான கோடியப்பா.
இத சொல்லத்தான் இங்க வந்தியாப்பா?
ஆமாப்பா, என் பங்காளி காப்பாத்துற விடு.
டேய் பாத்துரா, அவன் புடனைக்கு நீ கடிச்சு வச்சிட்டு போறான்.
ஏய், don't touch.
பங்காளி, என்ன இது மனோகரா மாதிரி கயிறை கட்டிட்டு உருவிட்டு இருக்கீங்க?
ஏய், don't touch. வில்லங்கத்தை விலைக்கு வாங்காம போயிரு.
அதாங்க இந்த நிலைமை நான் உங்களை விட்டு எப்படி போக முடியும்?
ஏய், அவுக்காதடா. ஏய், போயிரு.
மிருகமாயிட்டான்.
ஐயோ, ஒன்னு ரெண்டு ரெண்டு தின்னதுக்கு இந்த பாடுபடுத்துது. துர்ராச அண்டா கணக்குல தின்னானே, அவனை என்ன பாடுபடுத்துதோ. ஆ, ஸ்டார்ட் ஆகிடுச்சா? டேய் கட்ட வந்து ஓடியாடா.
முருகா முருகா, சூடேறுது முருகா, கண்ட்ரோல் பண்ணுவேன் முருகா. முத்தை திருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்குரு வித்து குருவர என ஓடும் பத்து தலை கொத்த பயிரட குக்கு குகு குக்கு குகு குகு கொட்ட பயிர் முட்ட குடமட கழுவாட
சண்டையென வெண்டையமும் கிங்கினி சதங்கையும் எழுந்தாட. குக்கு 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 குக்கு.
குக் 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 ஜோலி கே பீச்சே ஹாயே, ஜோலி கே பீச்சே ஹாயே.
நான் எதோட எதோட மிக்ஸ் பண்ற?
சங்கரா நாதஸ்வரே வேதவா நண்டேஸ்வரா.
சொல்றாம்பா.
மோகமெனும் மாய பேயை நீயும் கொன்று போட வேண்டும்.
ஆசை என்னும் புயல் வீசி விட்டதடி, ஆணி வேர் வரை ஆட்டி விட்டதடி.
காப்பாய் தேவி.
அடங்கொக்காம அவன.
ஐயோ,
யார் பார்த்து சொன்னேன்?
என்னப்பா இந்த வேகம் போறான்? விடாதப்பா, என்னவ? விடாத விடாத, அடி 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 அடி.
ஹை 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 ஹை, யார் நம்மளையே கிராஸ் பண்றா? வெளியூர்காரனா இருப்பான் போல இருக்குது.
போச்சு, ஸ்லோ மோஷன் நடந்து வந்ததெல்லாம் போச்சு. இதுல வேட்டைக்காரன் ட்ரெஸ் வேற. அச்சாணியை கழட்டிடுவான் போல இருக்கே. அடிச்சோட்ட யார் அவன்? பாரதியார் மாதிரி முண்டாசெல்லாம் கட்டிட்டு போறான். அந்த சாட்டையில முண்டாசு ஒரு சூடு சூடு இழுப்பா. பொம்பளை பொம்பளை பார்த்துட்டான்ல, இனி இவன் திரும்ப மாட்டான். இனி இவனை நம்பி பிரயோஜனம் இல்ல, எங்காவது கொண்டு போய் கவுத்துருவான். ஐயா கைத்து கொடுப்பா. இருக்கேன். I know, அந்த குதிரைக்காரியை நினைச்சு கரைச்சிட்டு இருக்காத.
கும்பிடுறையா?
அதுக்காக கும்பிடுறவங்க மனசெல்லாம் புண்படுத்தாத.
வணக்கங்க.
அது நம்ம பரம்பரைக்கே அழகு இல்ல. பாரு, இப்படி உட்காரு உட்காரு.
கும்பிடுறேனுங்க.
ஏய், இவர் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் ஏன் கும்பிட்ட?
அவர் பால் வடிகிற குழந்தை முகத்தை பார்த்தேன், அதான் கும்பிட்டேன்.
இது குழந்தை முகமா? கொஞ்சம் ஏமாந்தா குழந்தை குடுக்கிற முகம். ஆள் கொஞ்சம் உயரமா இருந்தா போதுமே, பால் வடிது மோர் வடிதுன்னு.
ஏங்க தள்ளி உட்காருங்க, மறைக்குது.
டேய், இது என்ன சினிமா தேட்டடா? மறைக்குது நுரைக்குது, உட்கார. ஐயோ அம்மா,
எங்க வந்து உட்கார்ற? ஏந்திரியா?
ஏன் கத்துன? ஓ, டொக்கு டொக்கா?
எடுத்துக்கங்க.
என்ன சந்தனத்தை காப்பியா குடிக்கிற? காப்பியை சந்தனமா தடவுற? உன் லொல்லுக்கு ஒரு அளவே கிடையாதா? என்ன ரியாக்ஷன் மாறுது?
பயிர் கடமுடாங்குது, கழிப்பறை எங்க இருக்குது?
ஆ, நான் நினைச்சேன் சந்தனத்தை குடிக்கும் போது என்ன கலக்கலா?
வந்துருச்சு.
இங்கேயே வா. ஓ, நல்ல வேளை டொக் டொக் வந்துருச்சு. இல்லைன்னா இன்னைக்கு கல்யாண மண்டபம் நாரி இருக்கும்டா.
மாதவி, நல்லா இருக்கியாமா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
டேய் டேய், உனக்கு என்னாச்சு? அடே அட இந்தா.
என்னமா அது தாலி காணோம்?
என்னது தாலியை காணுமா? அப்ப வாங்க எல்லாரும் மேட்ல சினிமாக்கு போலாம். இது உன் கையில் இருக்கா? இத நீ எப்ப எடுத்த? பாருங்க எவ்வளவு சலம்பல் நடக்குது, அசையாம நிக்கிறான் பாருங்க. பாரு என்ன தொக் தொக்கா. நம்ம ஊர்ல தான் இந்த லொல்லெல்லாம் தலைவன் தாலி எடுத்து கொடுக்கறது, தொண்டை கட்டுறது. ஏன் மாப்பிள்ளை கை இல்லையா? அவன் எடுத்து கட்டிக்க மாட்டானா? அட குடப்பா, ஆடம் பிடிக்காம குடப்பா. நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க. சென்டிமெண்டா இவர் கையால தாலி எடுத்து கொடுத்தா அந்த குடும்பம் விளங்கிருமா? கொடுங்க. கிசல்ல இங்க கொடுக்க முடியாதுப்பா. ஆஹா, அட்ரஸ் அட்ரா மேல தேன்னு நான் இங்கிலீஷ்ல சொன்னேங்க. Address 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 address. பாரு, ஆளை பார்த்தாச்சு, ஆராய்ச்சி பண்ணி அடிச்சாச்சு. சட்டு புட்டுன்னு காதல சொல்லி கல்யாண பேச்சு ஆரம்பிக்க வேண்டியதானே?
சித்தப்பு, ஏற்கனவே ரேஸ்ல தோத்துட்டோம். இனிமே ஏதாச்சும் ஒரு வீர சாகசம் பண்ணி அவன் மனசுல இடம் முடிச்சு அப்புறம் கையை பிடிக்கணும்.
அட கையை மடக்க எவனாவது பத்து பைசா வச்சுட்டு போய போறான். மாப்பிள, உன் வீரத்துக்கு உன் கையில வந்து ஒரு சிங்கம் புலி கரடி உட்கார்ந்து இருந்தா கூட நான் பெருமைப்பட்டிருப்பேன். கேவலம் இந்த கோழி கூட நான் கேவலப்படுத்துது. போனாய.
Back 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 back.
ஆ, ரேமுகா.
இது திமுகவா?
ரேமுகா.
திமுகன்னா
ரேஸ்ல முன்னாடி வந்த கட்டழகி.
ஓ, நீ சாட்டாடு கூட படிச்சு வச்சிருக்கியா?
Back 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 back.
யாருங்க யாருங்க கோழி நம்மளுதுங்களா?
ஆமா ஆமா.
பேக் பேக்னா பேக்ல வந்துறியா?
சித்தப்பு, கையில கடிச்சு தட்டி விட்டீங்களா?
உன் ஆள் கோழின்னு எனக்கு தெரியாதுப்பா. வேணா புடிச்சு கொடுத்து உன் லவ் டெவலப் பண்ணிக்க.
Back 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 back. சத்தம் போடாம வாங்க, ஒரே அமுக்கா அமுக்கிடலாம். சித்தப்பு, என்ன சித்தப்பு இது?
சும்மாரியா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்.
Okay, enjoy.
எந்திரியா.
அட சும்மா மடியில் படுத்து ரொம்ப நாள் ஆச்சுல.
முருகா, முருகா, கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க Muruga.
Back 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 back.
சும்மா சொல்லக்கூடாது, என் மாப்பிள்ளை நல்லாவே கோழி பிடிக்கிறார்.
எப்படி வீரம்? என்ன அரிக்குதா?
வேர்வை.
ஓ, இவங்க காது குடைஞ்சா உன் உடம்பு சிரித்துக்குதோ? அதாவது திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தா முருகா திருத்தணி மலை மேல எதிரொலிக்குது.
அப்படி இல்ல சித்தப்பு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா
முருகா திருத்தணி மலை மேல எதிரொலிக்கு.
ரொம்ப நன்றிங்க.
பாத்தியா துரை, கோழியை புடிச்சு கொடுத்தா குருமா வச்சு விருந்து கூப்பிடுவான்னு பார்த்தா குறைஞ்ச ரெக்கையை கொடுத்துட்டு போறா.
காதல்னா அப்படித்தான் சித்தப்பு, தலையில சொல்லிங்க.
எப்படி இருக்க?
கிருஷ்ணர் மாதிரியே இருக்கு.
அப்ப நான் முழுவாவா இருக்கேன்?
இந்த கோழி பிடிச்ச நீங்க தானுங்களா?
யா.
என்ற நாய் ஓடி போச்சு, கொஞ்சம் பிடிச்சு கொடுக்குறீங்களா?
கட்டோடு குழலாட ஆட
ஆட. துரை, ஏன் இதயத்துக்குள்ள மட்டும் எவ்வளவு நுழைய முடியாது?
ஏன் சித்தப்பு?
இவ்வளவு முடிக்குள்ள எப்படி நுழைய முடியும்?
அதையும் தாண்டி ஏன் இதயத்தில் நுழைஞ்சால?
அப்ப அவ பொம்பளை பாரஸ்ட் ஆபீஸ்ல இருப்பா. ஐயோ பச்சை பாம்பு.
ஆடாது பாம்பு, பப்பாளி குழல். இதுவா பாம்பு? பாருங்க.
என்ன உத்து பாக்குற?
மாது
கொண்டா நானும் பாக்குறேன்.
ஓ ஓ
ஏங்க கத்துறீங்க? இருங்க, நாங்க வரோம்.
அங்கே நில்லுங்க, வராதீங்க.
ஆனா இருங்க.
அதே சாக்கில் அல்ல கட்டுறான் பாரு.
துண்டு போயிடுச்சுங்க, அதை எடுத்து கொடுங்களேன்.
அரை சக்க அரை சக்க.
எத்தனை வாட்டி சித்தப்பு இதே சொல்லுவீங்க?
சரி, எடா சக்க எடா சக்க.
ஐயோ, நீங்க சொன்னது கேட்டு குரங்கு துணி எடுத்துட்டு போச்சு சித்தப்பு.
போட போட்டு ஓரா சக்க ஓரா சக்க ஓரா சக்க.
நான் எப்படிங்க வீட்டுக்கு போறது?
ஒரே இதுதான் சரியான சந்தர்ப்பம். மானத்தை காப்பாத்துறதுக்கு கிருஷ்ணன் புடவை கொடுத்த மாதிரி நீ உன் வேட்டியை அவுத்து கொடு. அதை அவ கட்ட, நீ அவ மனசுல ஒட்ட, ஒரே லவ்ஸ் தான்.
அவன் மானத்தை காப்பாத்துறதுக்காக நான் அம்மனமா சுத்தினாலும் பரவாயில்ல,
உனக்கு பரவாயில்ல, ஊரை கொஞ்சம் நினைச்சு பாரு.
அந்த நாய்களை பத்தி எனக்கு என்ன கவலை? நான் காதலில் ஜெயிக்க வேண்டும். கேட்ச்!
ரொம்ப நன்றிங்க. நான் உங்களை என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
உங்களே எங்களால மறக்கவே முடியாதுங்க. ஆமா, இப்ப நான் கரையேறி போயிருவேன், நீ எப்படி வருவ?
நானும் வருவனே.
எப்படி?
இப்படி
என் வேட்டி, என் வேட்டி.
ரெண்டு பேரும் ஒரே வேட்டியில் ஊருக்குள்ள போக போறோம்.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே கார்ல போவாங்க, ரெண்டு பேரும் ஒரே ரயில்ல போவாங்க, ரெண்டு பேரும் ஒரே போட்ல போவாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வேட்டியில போறோம். எங்களை பார்க்காதீங்க.
நல்லா புடிங்க சித்தப்பு. சிலிப்பாச்சுன்னா சிரிச்சிருவாங்க.
பதிலுக்கு நம்மளும் சிரிப்போம்.
தள்ளுமா, கோச்சப்படாம உட்காந்துருக்க.
அவ இது மாதிரி எத்தனை கூச்சத்தை பார்த்தவா.
சித்தப்பு, என் காதலியோட பிறந்த நாளுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா?
துண்ட தோல்ல போடுப்பா, சோறு வாங்குறதுக்கு வந்த மாதிரியே இருக்கு. போ.
இப்ப பெரிய மனுஷனாட்டு இருக்குதா?
அப்படி எல்லாம் எனக்கு தெரியல. டேய், என்னடா உங்களுக்கு எல்லாம் இலை வேண்டி கிடக்குது? அங்க பாரு, உருண்டையா உருட்டி கொடுக்குறாங்க, வாங்கி தின்னுட்டு ஓடுங்க, கிளம்புங்க, போங்கடா. ஏ, இலையா எடுக்கிற?
சித்தப்பு, பெட்டி கொடுங்க.
என்ன இங்க இலை போட மாட்டாங்கன்னு ஸ்பெஷலா கொண்டு வந்தியா?
குக்கு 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 குக்கு.
என்னப்பா இது இலையில I love you?
அவ சோத்த போட்டே வருவா.
ஆ ம் ஆ, இலைய பார்த்தோன்னு நீ குறையாகிட்டீன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குல்லங்க.
அப்ப நான் இலையை திறப்பேன். அதை பார்த்து அவ சிலையாயிருவா.
இவன் இப்படித்தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். நீங்க இலையை மடிக்க எடுத்து போய் வீட்டுல சாப்பிட்டுங்க. ஏன் உன் ஆள் வந்துருச்சுப்பா.
யாரு?
மாது.
மாதவி, நல்லா இருக்கியாம்மா?
ம் ம் நல்லா இருக்கேன்.
என்னப்பா அது? லவ்வ காணா வெறும் ஐயோ மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் படிச்சா ஐயோ.
ஐயோ, கொதிக்கிற சாம்பார் இப்படி கால்ல கொட்டிக்கிடுச்சே.
டேய், என்னாச்சு?
என் இதயமே,
துரை, துரை, வேணாப்பா, கால் வந்து போயிரு.
அவளோட வலியை என்னால தாய்க்க முடியாது.
துரை வேணாம்.
என்னோட கால சுடு சாம்பார்ல வேகட்டும், என்ன தடுக்காதீங்க.
துரை.
நீங்க ரொம்ப விவரமான ஆளுங்கண்ணா. அது எப்படி நான் ஆறி போன சாம்பார்ல கரெக்டா காலை வச்சீங்க?
நான் சுட்டும் தான் நினைச்சேன்.
அது பொய். நீ வர்ற வழியில விசாரிச்சு வந்து காலை வச்சிருக்க.
காத்தலுக்காக இந்த தியாகம் கூட பண்ணாம இருந்தா எப்படி?
எல்லாம் பசியோட காத்துட்டு இருக்காங்க. பார்த்தா கும்பு கும்பு கும்பி போடுவாங்க. வா ஓடி போயிடலாம்.
இப்படி பேசாமே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தா எப்படி? ஒரு வாரமா புள்ள கல்யாண விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்கு பயந்துகிட்டே இருக்கிறான். நம்மளே தேடி இருந்தாலும் இவ்வளவு அழகான பொண்ணை தேடி இருக்க முடியாது. அவனுக்கு பிடிச்ச பொண்ணை அவனே தேடி பாருங்க எவ்வளவு பெரிய போட்டோ கொண்டாந்து வச்சிருக்கிறான். சந்தோஷமா ஒரு வார்த்தை சரின்னு.
நான் அப்பவே சொன்னுங்கண்ணா, குழந்தை ஆசைப்பட்டு காதலிச்சுச்சுங்கண்ணா, இது அண்ணாவுக்கு தெரிஞ்சா அட்டாக்ல போயிடுவாருன்னு சொன்னுங்கண்ணா. அதுக்கு இந்த குழந்தை என்ன சொல்லிச்சு தெரியுங்களாண்ணா? ஃபர்ஸ்ட் அட்டாக் ஒண்ணும் பண்ணாது, அப்படியே போயிட்டாலும் பரவாயில்ல, அப்பா ஸ்தானத்தில் நீ இருக்கிறிய சித்தப்புன்னு சென்டிமெண்டா பேசிட்டாண்ணா. சும்மா இருப்பா. அண்ணா அண்ணா என்னங்கண்ணா கண்ணு நில குத்திருச்சு, பூட்டிங்களா? ஐயா அண்ணா போய் விட்டீர்களா?
ஐயோ அப்பா போய் விட்டீர்களா? அப்பா போய் விட்டீர்களா?
பேச்சு முடிச்சுட்டு தப்பா இருக்கு. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்னா, வாசப்படி தாண்டாதவன் தாண்டி குதிச்சுட்டான். அவன் ஆசைப்பட்ட பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சு உங்க மருமகளை ஆக்கி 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 பாக்கிய நீயே சொல்லுப்பா.
ஐயோ என்னங்க,
பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு.
என்னப்பா சொல்றீங்க?
பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. போய் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆஹா ஆஹா. சித்தப்பு, மாலதி கல்யாணம் பண்ணிட்டு எங்க அப்பா ஒத்துக்கிட்டாருன்னா இந்த கோயில்ல நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன். அது இன்னைக்கு நிறைவேற போகுது.
சரி உடைச்சிரு. துரை, கோயில் எனக்கு கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, முகூர்த்த நாள் போல் இருக்கு, மூட்டை இறக்கி வை. தேங்காய் உடைச்ச கையோட ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உன் ஜான்சி ராணி கிட்ட போய் உன் கல்யாண தேதியை சொல்லிடு. மேல சத்தம் கேக்குதுப்பா, நல்ல சகந்தா எடுத்து அடி. கரெக்டா அடி, அப்படி அடி, ரெண்டு கையில அடி. போடு போடு. கொஞ்சம் ரூபாய் நான் பொறிக்கிறேன்.
வேண்டாம், நான் பொறுக்கலான்னு இருக்கேன்.
அதையும் விட மாட்டியா? துரை, என்னப்பா அது கடைசி தேங்காய் கையில வச்சு யோசிச்சுட்டு இருக்கிற? தலை சுத்தி அடி. என்ன?
ஏய் தொர்ராசு, நீங்க எப்ப இங்க வந்தீங்க? வாங்க.
அம்மா, ஐயோ ஐயோ அம்மா.
என்ன முதலாளி செத்த பாம்புன்னு சொல்லிட்டு போறாரு, இப்ப என்ன பண்றது?
என்ன எங்க போயிருந்தியா? ஏடா அங்கிருந்து இங்க வரைக்கும் என்ன அடியோ அடியோ அடிச்சு கொண்டு வந்தா அப்பெல்லாம் அங்க வந்த இப்படி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டே கடைசியில என்ன செருப்படி வாங்க வச்சிட்டீங்க. போய் வேற இடத்துல வேலை பாரு.
ஐயோ ஏன் முதலாளி?
நான் திருந்திட்டா நான் உனக்கு என்ன வேலை கொடுக்க முடியும்?
திருந்திட்டீங்களா?
ஆமா, திருந்தினா கொஞ்சம் போர் அடிக்கத்தான் செய்யும், இல்லைன்னா கொண்டு போடுவானுங்களே.
அப்ப நான் சோத்துக்கு என்ன பண்றதுங்க முதலாளி?
ஏடா ஊர் உலகத்துல ஃப்ராடுகளுக்காடா பஞ்சம், ஏதாவது ஒரு கட்சி தலைவர்கிட்ட போய் சேர்ந்துக்கடா. என்ன விட்ற
முதலாளி, நானும் உங்களோட திருந்தி உங்க உடம்ப அமுக்கிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிக்கிறேனுங்க.
எல்லா வேலைக்கும் ரெடியா இருக்கீங்களாடா? அமுக்கு அமுக்கு.